வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து bigg boss 8 Tamil தொடர்பாக, பிக் பாஸ் 8 தெலுங்கு தொடர்பாக சில தகவல்கள், சரிங்களா? அடுத்தது வந்து நம்ம janany மேம் அவர்கள், சத்தியமா பெருமையா இருக்குது. பிக் பாஸ் டீமே அவங்கள பார்த்து பெருமைப்படணும். janany மேம் அவர்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்காங்க ஸ்டோரியில. அது வந்து அவங்க அந்த நிகழ்வில் ஒரு 1% தான் அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. நேரில் பார்த்த என்னுடைய சகோதரிகள், நண்பர்கள் பல பேர் வந்து பல வீடியோக்கள் அனுப்பியிருந்தார்கள். 2 வருஷமாக போது அந்த பொண்ணு பிக் பாஸுக்குள்ள போய் என்ன கூட்டம், அவங்களுக்கு அந்த அன்பு இருக்கு பாருங்க. இதுதான் real victory. So Janani ma'am, rising star Janani ma'am அவர்களுடைய சம்பவம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இங்க janany அவர்கள் இப்படின்னா, mani அவர்கள் வெளிநாடுகள்ல வெள்ளக்காரங்க வந்து அவங்கள welcome பண்றாங்க, பேசுறாங்க, கெட் டுகெதர் கூட எல்லாம் நடந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். சரி, mani அவர்கள் தொடர்பான அப்டேட் நேற்று நம்ம சொல்லியிருந்தோம், இன்னைக்கு சம்பவம் நடக்குது. எனக்கு ஒரு விடயம் பெருமையா இருக்கு என்ன அப்படின்னா, நம்ம வாயால வார்த்தை வெளியில ஒரு தகவல் கொடுக்குறோம், ஒரு 10 பேர் பாக்குறாங்கனாலும் அது உண்மையா இருக்கணும்னு என்னோட ஸ்டைல் ஒரு விடயம் நடக்கும் முதலே நான் சொல்லிடுவேன். அது இப்போ வரைக்கும் கரெக்டா நடக்குது அப்படின்னு நினைக்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு, சரிங்களா? ஓகே, அடுத்தது நம்மளுடைய ராஜு அண்ணா அவர்கள். பிக் பாஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் விஜய் டிவில இருந்து எத்தனை விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. விஜய் டிவியில வேலை செய்தவர்கள், விஜய் டிவில ஆங்கராவோ ஆக்டராவோ, விஜய் டிவி நிகழ்ச்சிகள்ல காலங்காலமா இருப்பவர்கள் பிக் பாஸுக்குள்ள போனா விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படின்னு தான் சொல்வார்கள். அதுல எத்தனை பேர் போயிருந்தாலும் மக்கள் மத்தியில ராஜுவா எங்கட பிள்ளை, என்னோட பிள்ளை, ராஜு அண்ணா, ராஜு தம்பி அப்படின்னு ராஜு ஜெயமோகன் அப்படின்ற அந்த பேருக்கு மரியாதை, மக்களோட அன்பு இப்ப வரைக்கும் குறையாம ஆரி அர்ஜுனன் அப்படின்னு ஒரு பேருக்கு எப்படி ஒரு தரம் ஒரு மரியாதை இருக்கோ அதே போல ராஜு ஜெயமோகனுக்கு மக்களிடம் அந்த அன்பும் அந்த ஒரு குவாலிட்டியும் இருக்கு. ஸோ ராஜு அவர்கள் நம்மளுடைய தலைவர், one and only super star தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களை பற்றி இன்று சொன்ன ஒரு விடயம், வாழ்க்கையில பல தடவை நான் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். ஸோ ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே, பிக் பாஸ் விடயத்தை நம்ம எண்டிங்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ரைசிங் ஸ்டார் janany மேம் அவர்கள் கண்டிப்பா சீசன் 6ல டாப் 3க்குள்ள இருக்க வேண்டிய ஒரு நபர் janany அவர்கள். 100% குவாலிட்டி அவங்கள்ட்ட இருந்துச்சு, அவங்களுடைய எஃபெக்டும் இருந்துச்சு. அது வெளியில மறைமுகமாக அவங்களுக்கு எதிராக நிறைய சதிகள் நடந்தது. பிக் பாஸ் வரலாற்றிலேயே ஒரு சீசன் நடந்து கொண்டிருக்கக்குள்ள ஒரு வெளியில போன நபரோட எவிக்ஷன் அப்டேட் ஒபிஷியலி டிவியில டெலிகாஸ்ட் ஆகும் முதல் அந்த நபர் சினிமால இருக்காங்க, இந்த படத்துல நடிக்க போறாங்க அப்படின்னு அப்டேட் வந்த நபர் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் நடந்த பிக் பாஸ்லயே ஒரே ஒரு நபர் janany Gunaseelan. அதுவும் முதல் படம் பிக் பாஸுக்குள்ள ஒரு போன ஒரு போட்டியாளர், அவங்களுடைய முதல் படமே அந்த சினிமால. இப்ப தமிழ் தெலுங்கு அப்படின்னு இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிற உயர்ந்த ஒரு தயாரிப்பு நிறுவனம், உயர்ந்த ஒரு நடிகர் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு நடிகர்கள்ல ஒரு நடிகர், உயர்ந்த ஒரு மியூசிக் டைரக்டர், அவங்க பல நட்சத்திரங்கள் பல கோடிகள் போட்டு எடுக்கிற படம் தான் இவங்களோட முதலாவது படம், ஒரு பிக் பாஸ் கான்டெஸ்டோட முதலாவது படம் அப்படின்னு அமைஞ்சது அப்படின்னா அது janany அவர்களுக்கு தான். இது வரைக்கும் யாருக்கும் நடக்கல, இனிமேல் நடக்குமான்னு எனக்கு தெரியல. அப்படி சொல்லுவோம் இல்ல, இந்த சினிமாவே ஒருத்தரை தத்தெடுத்துருக்கு அப்படின்னு. இன்னொரு நாட்டுல இருந்து இந்த நாட்டு தமிழ் சினிமா தத்தெடுத்தது அப்படின்னா அது janany அவர்கள் தான், வா மகளே அப்படின்னு. ஸோ அப்படிப்பட்ட janany அவர்கள் நான் ஏன் இவ்வளவு தூரம் அவங்கள புகழ்ந்து சொல்றேன்னா, நடந்த சம்பவங்கள் கூட அதை நிரூபித்துக் கொண்டிருக்கு. இப்ப இந்த போன சீசன்ல போன நபர்களையே மக்கள் கண்டுக்கிறாங்க இல்ல, டைட்டில் வின் பண்ண நபர்களே வீட்டில் தான் இருக்காங்க, இதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கக்குள்ள janany அவர்கள் வந்து சீஃப் கெஸ்டா வந்து நேற்று 16ஆம் தேதி, அவங்க பிறந்தது இலங்கை, பிறந்தது யாழ்ப்பாணம், ஆனா இது நடக்கிறது தமிழ்நாடு, இந்தியாவில். ஸோ அப்போ அவங்க போன இடத்துல ஒரு சீஃப் கெஸ்டா அவங்க கூட வேற செலிபிரிட்டிகளும் போயிருந்தாங்க. அந்த நிகழ்வுக்கு வந்தவர்களை விட்டு janany அவர்களை பார்ப்பதற்காக, ஜனனியோட பேசுவதற்காக, janany அவர்களோட செல்ஃபி வீடியோக்கள் எடுப்பதற்காக நின்ன கூட்டம் மிக பெரிது. அதுல தம்பிமார், அக்காமார், அப்பாமார், அண்ணாமார், தாத்தாமார் அப்படின்னு வயது கணக்கு எக்கச்சக்கம் அத்தனை பேரோடையும் janany அவர்கள் பேசி கை கொடுத்து செல்ஃபிகள் எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த பொண்ணு போனாங்க. கிட்டத்தட்ட 30-35 நிமிடங்களுக்கு கிட்ட அவங்க கூட செலவழித்திருந்தார்கள் என்றது தகவல். சல்யூட்டு janany அவர்கள். ஒரு போட்டியாளர் பிக் பாஸுக்குள்ள போனா எப்படி இருக்கணும் என்பதற்கு பிக் பாஸ் டீமே பெருமையா ஒரு நபரோட பேரை சொல்லும் பார்க்கும் அப்படின்னா அது janany. சபாஷ், சரிங்களா? இது தலைவி அவர்கள் பண்ண சம்பவம். அடுத்தது வந்து நம்மளுடைய mani அவர்கள் போன சீசன் போன நபர்கள்ல எப்பயுமே இவருடைய அப்டேட் வந்து கொண்டிருக்கும். அதுவும் வெளிநாடுகள்ல வெளிநாட்டு ஷோக்களுக்கு சீஃப் கெஸ்டா போறது அப்படி என்பது இவர் தான் ஆரம்பிச்சு வச்ச ஒரு விடயம். சரி, mani அவர்களை பத்தி நம்ம நேற்று அப்டேட் கொடுத்திருந்தோம், வலிக்கிட்டுருவாரு, பயணம் ஆரம்பிச்சிருமுன்னு ஆரம்பிச்சுட்டு. ஸோ அப்படி அவர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்கள்ல வெளிநாடுகளுக்கு போவைக்குள்ள வெள்ளக்காரர்கள் பல பேர் வந்து mani அவர்கள்ட்ட செல்ஃபி எடுத்திருக்காங்க, கெட் டுகெதரும் நடந்துச்சு அப்படின்னு கேள்விப்பட்டேன். இது mani அண்ணா அவர்கள் தொடர்பான அப்டேட். இந்த 20ஆம் தேதி மெல்போர்ன்ல ஒரு நடக்க இருக்கிற நிகழ்வுல mani மாஸ்டர் அவர்கள் வந்து ஒரு சீஃப் கெஸ்டா போயிருக்காங்க. அவருடைய பெர்ஃபார்மன்ஸும் இருக்கு. அது தொடர்பாக mani மாஸ்டர் அவர்களே அவருடைய இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காரு, பாருங்க. முடிஞ்சா அங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் போய் mani மாஸ்டர் அவர்களோட செல்ஃபிகள் வீடியோக்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்க, சரிங்களா? அவருடைய நிகழ்வை நேரில் பாருங்க, வேற மாதிரி இருக்கும். ஓகே, இது mani அவர்கள் அண்ட் janany அவர்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ராஜு பாய், ராஜு அண்ணா, ராஜு பாய். சத்தியமா நம்ம சேனல் டனிஸ் வியூக்கு ஒரு இது ஒன்னே இருக்கு. நான் வந்து பண்ண ஃபர்ஸ்ட் தமிழ் சீசன் நினைக்கிறேன். ஆமா, ஏன்னா சீசன் 4 தெலுங்கு நான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் பிக் பாஸ் மெயின்ல பண்ணதுன்னா சீசன் 5, அதுவும் சொல்லி அடிக்கும். தமிழ் பிக் பாஸ்ல சொல்லி அடிக்கிற ஒரே ஒரு ரிவ்யூ நான் தான். நான் பண்றது சக்சஸ் ஆயிருக்கு, அது பெருமையில சொல்றது தப்பு இல்லை. எல்லாருமே கடைசி வரைக்கும் இழுப்பாங்க, யாரு வின்னர் யாரு வின்னர்னு முதல் நாளே சொல்லி அடிக்கிற ஒரு ஆளு நான் தான். அந்த ரீதியில ராஜு அவர்கள் ரெண்டாவதா போறாங்கன்னு நினைக்கிறேன் உள்ளுக்கு. மதுமிதா ராஜு அவங்களுடைய கான்வர்சேஷன் நடக்குது. அப்ப மதுமிதா ஜெர்மன் மதுமிதா சீசன் 5 வந்திருந்தாங்க. அப்ப மதுமிதா ராஜுவை பார்த்து கேட்குறாங்க, நீங்க கொமெடியனா அப்படின்னு. அப்ப நான் சொல்றேன் என்னோட ரிவ்யூல ராஜு அண்ணாவை டைட்டில் அடிக்க வைக்கிறோம்னு வச்சேன், சரியா? வச்சோம், சரியா? அதெல்லாம் மறக்க முடியாத ஒரு விடயங்கள்.
ஓகே, இவரால் தான் இந்த ராஜுபாய் பாட்டு கூட திரும்ப ட்ரெண்டிங்கில் வந்துச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ராஜு அண்ணா அவர்கள் சொன்ன விடயம் தலைவரை பற்றி, சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களை பற்றி சொன்னது என்னன்னா, இப்போ கவலையா இருக்கக்குள்ள ஒருத்தருடைய முகத்தை பார்த்தா அந்த கவலை அந்த சுச்சுவேஷனே மாறும் அப்படின்றதுக்கு ஒரு கேப்ஷனை போட்டு தலைவரோட வார்த்தைகள், என்ன கண்ணாச்சு, ஏன் அதுற, ஒன்றுமில்லை, don't worry, எல்லாம் நல்லா இருப்ப, நீ நல்லா இருக்க, அழகா இருக்க அப்படின்னு தலைவர் சொல்ற அந்த motivation, super star Rajinikanth sir அவர்கள் பண்ற ரஜினி சார் மோட்டிவேஷன்லாம் கொடுக்க தேவையில்லை. தலைவரோட கண்ணை பார்த்த தலைவரோட முகத்தை நம்ம ஒரு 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 50 செகண்ட் பார்த்தோம்னாலே நம்மளோட மனசுல இருக்க கவலைகள் அந்த நிமிடங்களே வேற மாதிரி போயிடும். அப்படிப்பட்ட ஒரு அழகான மனிதர். மனசு சுத்தமா இருந்தா அவங்க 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 கூட ஃபீல் பண்ற அந்த அரோ அவங்களோட வைப்ஸே நம்மளுடைய எல்லா கவலையும் போக்கிடும், எல்லா நோய்களையும் போக்கிடும் பண்ணுவாங்கல்ல. தலைவர் அப்படிதான். தலைவர் பக்கத்தில் நின்று எக்கச்சக்கமான பேர் சொன்ன வார்த்தைகள் இது. அப்படி இருக்கக்குள்ள ராஜு அண்ணா அவர்களும் அதை சொல்லியிருந்தாங்க. தலைவரோட வீடியோ பார்த்தா நமக்கு என்ன கவலையா இருந்தாலும், என்ன சுகமா இருந்தாலும், என்ன கேள்விகளா இருந்தாலும் அதுக்கெல்லாம் விட கிடைச்சிருமேன்னு அதை ராஜு அவர்கள் வந்து ஸ்டோரியில போட்டிருக்காங்க. பாருங்க மக்களே, சத்தியமா அது ஒரு வேற லெவல் பாயிண்ட் தான். அந்த ரீதியிலும் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அதிசயம், அற்புதம். ஓகே, இது ராஜு அண்ணா அவர்கள் தலைவர் பற்றி சொன்னது. ராஜு அண்ணா அவர்களுடைய நடிச்சு கொண்டிருக்க படம் தான் பன் பட்டர் ஜாம். அந்த படம் கரெக்டாக சொல்றேன்னு தெரியல. அந்த படத்துல அவர் வேற லெவல்ல பிஸியா இருக்காரு. கண்டிப்பா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பும் பிக் பாஸ் ரசிகர்கள் மத்தியில நல்ல மாதிரி இருக்கு. வெயிட்டிங், சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் 8 தெலுங்கு. தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் இதுவரைக்கும் தெலுங்கு எந்த ஒரு சீசனுக்கும், season 4 Telugu super duper hit ஆச்சு. அதுக்கப்புறம் சீசன் 5க்கு எதிர்பார்ப்பு ரொம்ப இருந்துச்சு, அது ஃப்ளப்பு, எதிர்பார்த்த அளவு கிடைக்கல. சீசன் 6 பயங்கரமான தோல்வி. சீசன் 7 நாகார்ஜுனா சாரோட நேர்மை, பல்லவி பிரசாத் அப்படின்ற ஒரு ஏழை விவசாயியோட மகனோட அதிரடியான சம்பவங்கள், எந்த விதமான பாரபட்சம், ஃபேவரிசம், குரூப்பிசம், நாப்பரிசம் இல்லாத ஒரு விடயத்தினால அந்த சீசன் 7 வரலாறு காணாத வெற்றியை பெற்றது. மக்கள் ஊர்வலம் ஊர்வலமாக பல்லவி பிரசாத் கொண்டு போய் கொண்டாடினார்கள். இப்ப சீசன் 9 தெலுங்குக்கு அவ்வளவு தூரம் எதிர்பார்ப்பு வேற லெவல்ல இருக்கு, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள தெலுங்குல வர்ற அப்டேட் என்ன அப்படின்னா, வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்கால இருந்தெல்லாம் போட்டியாளர்கள் எடுக்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி நல்லா பண்ணாங்க போன சீசன். அப்ப மக்கள் எதிர்பார்க்கறாங்க, கண்டிப்பா அவங்க பண்றதுல எந்த தப்புமே இல்லை. அங்க ரிவ்யூவர்ஸுக்கெல்லாம் காட்டுல மழை, எல்லா வீடியோ லட்சக்கணக்கில் தான் வியூ போகுது. இங்க தமிழ் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா ஆப்போசிட், சரிங்களா? கமல்ஹாசன் அவர்களை மாத்தினா பிக் பாஸை பற்றி நினைக்கிறோம் அப்படின்றதுதான் பல பேர் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை ஒன்று. அது நடக்க சான்ஸே இல்லை, சரிங்களா? 150 140 கோடியை யார் விடுவாங்க? அதே நேரத்தில் அந்த புலிவாலை பிடிச்ச கதை தான், சரியா? விடவும் முடியாம இருக்கு அப்படின்ற மாதிரி தான். சரி, ஏதோ கடவுள் அதிசயத்துல, நான் கடவுளை எப்பயுமே நம்புறேன், நான் மாற்றம் ஒன்றை மாறாதது. அந்த ரீதியில பிக் பாஸ் 8 தமிழ்ல பல மாற்றங்கள் பல அதிசயங்கள் நடக்கலாம், சரிங்களா? நடந்தா சந்தோஷம், முதல் நான் சந்தோஷப்படுற ஒரு ஆள் நான் தான். சரி, இப்போ என்ன ஆச்சு அப்டேட் அப்படின்னுக்குள்ள சில பேருக்கு கோல்கள் வந்து போக தொடங்கியிருக்கு அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். பட் யார் யாருன்னு எனக்கு இன்னும் தகவல் வர இல்லை. கண்டிப்பாக இந்த வாட்டியும் வெளிநாட்டிலேருந்து போட்டியாளர்கள் எடுப்பார்கள் அப்படின்றதான் நமக்கு வருகின்ற தகவல். சரிங்களா? பொதுவாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ன்றது உலகம் ஃபுல்லாக மக்கள் பார்க்குறாங்க. அப்போ இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், கனடா, ஜெர்மன் அப்படின்ற நாடுகளில் இருக்கிறவர்களையும் எடுத்தால் கண்டிப்பாக அவர்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும் அப்படின்றதான் என்னோட விருப்பம். ஆனால் இப்போ எல்லா மக்கள் தமிழ் பிக் பாஸ் பார்ப்பவர்களோட ஒரு பெரிய ரிக்வெஸ்ட், பெரிய ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, ஐயா தயவு செய்து கோஸ்ட்டை மாற்றுங்க அப்படின்றதான். சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.